குலதெய்வமே துணை. இன்னைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி. நேற்று சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணியிருந்தேன். அதே மாதிரி எங்கள் அம்மா பஞ்சமி தாய் வாராகி அம்மனுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னைக்கு உச்சிக்கால பூஜை மதிய வேளையில தான் பண்ணேன். பொதுவாக வாராகி அம்மனுக்கு மாலை நேரங்களில் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு எனக்கு மாலையில் கொஞ்சம் வேலை இருக்கனால நான் வந்து மதியம் உச்சிக்கால பூஜையில் பண்ணிட்டேன். எப்போ கும்பிட்டாலும் சாமி வந்து ஏற்றுக்குவாங்க. நம்மளுடைய அன்பும் நம்மளுடைய வந்து அந்த பக்தியும் தான் வந்து எந்த கடவுளுக்குமே வந்து தேவைப்படும். மற்றபடி பெருசாக நம்ம கிட்ட இந்த அபிஷேகம் ஆராதனை இந்த வஸ்திரம் இதெல்லாம் வந்து சாமி வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ எதிர்பார்த்து கொடுக்கறது வந்து கடவுள் கிடையாது. எதிர்பார்க்காம நமக்கு என்ன தேவையோ எது நல்லதோ அதை செய்யற தாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி தாய் வாராகி அம்பாள். உங்களுக்கு வாராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து like பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு comment ல வந்து ஓம் ஸ்ரீ வாராகி தாயே துணை அப்படிங்கிறத டைப் பண்ணி சொல்லுங்க. நான் வந்து இன்னைக்கு திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் இந்த ஐந்து பொருட்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப வந்து சந்தோஷமா வாராகி அம்பாள் சிரிச்சுக்கிட்டே வந்து நம்மளுடைய அபிஷேகம் ஆராதனை வந்து ஏத்துக்கிட்டாங்க. நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. உங்க வீட்டுல வாராகி தாய் இருக்காங்க அப்படின்னா நீங்களும் வழிபாடு செய்வீங்க அப்படின்னா கண்டிப்பா comment ல ஓம் ஸ்ரீ வாராகி தாயே துணை அப்படிங்கிறத சொல்லுங்க. அதாவது வாராகி அம்மனை ட்ரெண்டிங் ஆண்டவனா வந்து ஒரு காலத்துல வந்து ஒரு சமீப காலமா வந்து ப பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியில இருந்தே நான் வாராகி அம்மன் வழிபாடு வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு போட்டோவை பார்த்து அவங்கள பிடிச்சி போய் எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு பொம்மையை பார்த்தா கேட்குமோ அந்த மாதிரி வந்து வாராகி தாயை வந்து நான் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்தேன். இவங்களோட மகிமையோ இவங்களோட சக்தி என்ன இவங்க யாருன்னா எனக்கு தெரியாது. ஆனா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு போட்டோவை செவுத்துல ஒட்டி வச்சு வாடகை வீட்டுல இருக்கும் போதுல இருந்தே நான் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இவங்களோட மகிமை இவங்களுடைய அந்த நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாகவும் சொன்னாங்க, நெகட்டிவாகவும் சொன்னாங்க. ஆனா நான் வாராகி தாயிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ என் வீட்டுக்கு வந்திருக்க, நானா உன்னை அழைக்கல, நீயா தான் என்னை வ-, வர வைக்க வச்ச, ஸோ நல்லதோ கெட்டதோ நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி வாராகி அம்பாள்கிட்ட விட்டுட்டேன். அதுபடிதான் இன்னமும் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடவுளுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இறை வழிபாட்டுல கடவுள் ஒருவரே தான், அவருக்கு உருவம் இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. நம்ம இந்து மதத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து கடவுளை வந்து பிள்ளையார் பிடிச்சும் நம்ம மஞ்சள்ல வழிபாடு செய்வோம், விளக்குல ஒளியாவும் வழிபாடு செய்வோம், உருவமாவும் வழிபாடு செய்வோம், அருவமாவும் வழிபாடு செய்வோம். நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். வாராகி அம்பாளையே நம்ம வந்து சிலையாவோ போட்டோவோ இல்லாம நம்ம வந்து ஒரு அகல் விளக்குல கூட அவங்கள வந்து ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. அதுதான் வந்து நமக்கு எப்பவுமே திருப்தியை கொடுக்கும். மத்தவங்க செய்யறதை பார்த்து பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து நம்மளால அதை பண்ண முடியாது. நம்ம மனசு எதை ஏத்துக்குதோ அதை தான் வந்து இறைவன் வந்து முழு மனசா அவரும் ஏத்துக்குவார். ஏன்னா நம்ம மனசுதான் வந்து கடவுள். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற தெய்வம் சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிஜம், உண்மை எல்லாமே.
இந்த ஐந்து முக தீபம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலையில வைத்து நான் வந்து தீபம் வந்து ஏற்றியிருக்கேன். வாராகி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி மல்லிகை பூ மலர் சாத்தி செவ்வந்தி பூ வச்சு விரலி மஞ்சள் மாலை வந்து அணிவிச்சு நான் வந்து இன்னைக்கு வந்து பூஜை வந்து நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டேன். உங்களுக்கு என்னுடைய பூஜை வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் வந்து நல்லபடியாக வந்து comment பண்ணுங்க. என்னுடைய வீடியோ பிடிக்கும், என்னுடைய சேனல் பிடிக்கும் அப்படின்னா subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு சிவபெருமானுக்கும் உகந்த, சனீஸ்வர பகவானுக்கும் உகந்தது. அதே மாதிரி பெருமாளுக்கும் தாயாருக்கும் உகந்த நாள். இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பெருமாள் வழிபாடும் செஞ்சாச்சு. அதே மாதிரி சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சாச்சு. ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போய் எள்ளு தீபம் வந்து போடணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து இன்னைக்கு டே வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. நல்லபடியாக வந்து வழிபாடும் நான் செஞ்சுட்டேன். உங்களுக்கு வாராகி அம்மனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கட்டும், நல்லபடியாக வேண்டிக்கோங்க. நீங்கள் எந்த அம்பால இந்த பஞ்சமி திதியில வேண்டுனாலுமே அது நல்லதுதான். ஏன்னா பஞ்சமி திதி அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு உரியது. அதுவும் சனிக்கிழமை வரக்கூடியதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாராகி தாய்க்கு. நான் வந்து தேங்காய் தீபம் இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து இப்பெல்லாம் போடுறதில்ல. மொதல் ரெண்டு மூணு தடவை தான் நான் இது வரைக்கும் போட்டிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கோவிலில் போடுறது தான் சிறப்புன்னு சொன்னாங்க. ஸோ பரிகார தீபங்கள் வந்து வீட்டில் நம்ம வந்து ஏற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஐந்து முக தீபம் பஞ்சமி தாயை நினச்சி நான் வந்து ஏற்றுறேன். செம்பருத்தி இலை வந்து என் வீட்டில் இருக்குது. அதனால வந்து செம்பருத்தி இலையும் பறித்து அந்த செம்பருத்தி இலையில மேலே வந்து அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். வாராகி அம்பாள் என்றைக்குமே நமக்கு துணையாக இருப்பாங்க. அவங்க இருக்கும்போது நமக்கு எந்த கவலையும் இல்லை. ராஜேஸ்வரியின் படை தளபதி அவங்க. அவங்கள வழிபாடு செய்யும் பொழுது நமக்கும் அந்த வீரமும் அந்த கம்பீரமும் அந்த ஒரு துணிச்சலும் வந்து கண்டிப்பா இருக்கும். அவங்க இருக்காங்க, நமக்கு எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியமும் நமக்கு வந்து தர்றது வந்து எனக்கு வந்து வாராகி தாய் வழிபாடுங்கிறது நான் உறுதியா சொல்லுவேன். குலதெய்வம் காட்டிய தெய்வங்கள்ல இவங்களும் ஒருத்தங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா குலதெய்வத்தோட அனுமதி இல்லாம எந்த ஒரு பூஜையும் நம்ம வீட்டுல பண்ண முடியாது. அப்ப குலதெய்வம் ஆசீர்வாதத்தோட தான் இந்த பூஜை நடக்குது அப்படிங்கிறத நம்புறேன். அதனால என்னுடைய குலதெய்வத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு என்னுடைய இஷ்ட தெய்வமான நாகமணி தேவி அம்மன், சர சமயபுர மாரியம்மன், வாராகி இவங்க எல்லாரையும் இன்னைக்கு வழிபாடு செய்யறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.